எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான தமிழக அரசியல் சார்ந்த விஷயத்தோடு உங்களை சந்திப்பதில் மற்றொரு மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்லுவாங்க, தமிழக அரசியல், தேசிய அரசியல் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள, கள யதார்த்தத்தை பற்றி தெரிந்து கொள்ள, தேர்தல் அரசியல் மற்றும் தேசிய அரசியல் குறித்து தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நேரம் வீண் போகாது. மிக மிக சுருக்கமான ஒரு காணொலி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே என்ன நடக்கிறது, அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, தமிழக பாஜகவுடைய புதிய தலைவர் nainar nagendran ஆகட்டும் அவர்கள் தொடர்ந்து சொல்லி வரும் சூழ்நிலையிலே அதற்கு அந்த அந்த எதிர்பார்ப்புக்கு நேர்மாறாக களத்திலே குறிப்பாக அரசியல் தலைவர்கள் ஒருவர் பின் ஒருவராக வந்து அதிமுக விட்டு அதிமு அதிமுகவை விட்டு விலக ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆரம்பத்திலே வந்து அதிமுகவினுடைய சிறுபான்மை இனத்தினருடைய முகமாக இருந்த அன்வர் ராஜா ராமநாதபுரம் பகுதிகளில் வந்து ஓரளவுக்கு செல்வாக்கு பெற்றவர். நீண்ட காலமாக ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்திலிருந்து கட்சியில் இருந்தவர். அவர் வந்து அந்த கட்சியை விட்டு சென்று திராவிட முன்னேற்ற கழகத்திலே சென்று சேர்ந்தார். அதைத் தொடர்ந்து இன்று சற்று முன்னர், இன்று காலை சற்று முன்னர் நீண்ட நெடுங்காலமாக அதிமுகவிலே முக்கிய பதவிகளை வகித்தவர், அதற்கு முன்பு பாஜகவில் இருந்தவர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் என்ற பதவியில் இப்பொழுது இருக்கக்கூடிய வி மைத்ரேயன், சென்னை மயிலாப்பூர் பகுதியைச் சேர்ந்த வி மைத்ரேயன் அவருமே இன்று காலை அநேகமாக இந்நேரத்திற்கு வந்து மு க ஸ்டாலின் தமிழக முதல்வர் மற்றும் திராவிட முன்னேற்ற கழக தலைவரை சந்தித்து திமுகவிலே தன்னைத்து தன்னை இணைத்துக் கொள்வார் என்று செய்திகள் வருகின்றன. ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை விஷயம் என்னன்னாக்கா வந்து சில நாட்களுக்கு முன்பு பத்திரிகையாளர்களை அடிக்கடி சந்திக்கக்கூடிய திமுகவினுடைய முக்கியமான ஒரு செய்தி தொடர்பாளராகிய மன்னிக்கும் அவர் பேரு டக்குன்னு ஞாபகம் வரல, ஓகே, திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள், அவர் வந்து அதிமுகவுடைய கூடாரம் காலியாகிவிடும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் இல்லை என்று சொல்லியிருந்தார். அதற்கான அறிகுறிகள் தான் இவையா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், அதிமுக பாஜக கூட்டணி அமைகிறது என்று தேசிய பாஜக தலைவர் மற்றும் உள்துறை அமைச்சர் amit shah வந்து அறிவித்த பிறகு இப்போதைக்கு வந்து அந்த இரண்டு கட்சிகள், அதாவது அதிமுக மற்றும் பாஜக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றன, ஆட்சியை பிடிக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்று அவர்கள் சொல்லி வருகிறார்கள். அதே வேளையிலே அதை தாண்டி அதிமுக கூட்டணியை எக்ஸ்பேண்ட், இன்னும் அதிக கட்சிகளை வந்து அதிமுக கூட்டணியிலே இணைக்கக்கூடிய ஒரு பணியிலே ஒரு ஒரு இம்மி கூட முன்னேற்றம் முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறதான் கள யதார்த்தமாக இருக்கிறது. இப்போது அதாவது சென்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக கூட்டணி வேண்டாம் என்ற சூழ்நிலையிலே அன்று வந்து தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவோட கூட்டணி வைத்தது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பிரசாரம் செய்தார். தேதிமுக கூட இப்போதைக்கு வந்து அதிமுகவுடன் கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்பதை உறுதிப்படுத்தவில்லை உறுதிப்படுத்தவில்லை அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் மரியாதை நிமித்தமாக முதல்வர் ஸ்டாலின் வந்து திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சந்தித்து பேசினார் என்பது குறிப்பாக பார்க்க வேண்டும். அப்பொழுது அவர் வந்து கூட்டணி பற்றி முடிவு செய்யது நேரம் கிடையாது, வருகின்ற ஜனவரி மாதம் தான் கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆக இப்போதைக்கு வந்து தேதிமுக வந்து அதிமுகவுடன் இருக்கிறதா இல்லையா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதே போலவே பல கட்சிகள், இன்னொன்று வந்து திமுக கூட்டணி உடைத்து அதிலிருந்து சிறிய கட்சிகள் பலவுமே வந்து அதிமுகவுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது என்ற ரீதியில பிரச்சாரம் செய்யப்பட்டது. கம்யூனிஸ்ட் கட்சிகளாகட்டும், விடுதலை சிறுத்தைகளாகட்டும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், இல்லை பிற சிறிய கட்சிகள் கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் ஆகட்டும், இவரெல்லாம் வந்து அந்த கூட்டணியில தொடர மாட்டார்கள், அதிமுகவுக்கு வந்து விடுவார்கள் என்று பலமுறை சொல்லப்பட்டது. அதிமுகவினுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், இல்லை அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல பலராகட்டும், பல இடங்களிலே வந்து எங்களுடைய கதவுகள் இந்த கட்சிகளுக்கு கூட்டணிக்கு திறந்தே இருக்கிறது அப்படின்னு பலமுறை சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளவு கீழே இறங்கி போய் சொல்ல முடியுமோ அவ்வளவு கீழே இறங்கி போய் சொல்லார்கள். ஆனால் திமுக கூட்டணி, அதாவது திமுக, காங்கிரஸ் மற்றும் பிற கட்சிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சிகள், ஆஹ் கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், இது போன்ற கட்சிகள்லாம் வந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு எஃகு கோட்டை போல வலிமையாக இருக்கின்றன. இப்போதைக்கு வந்து திமுக கூட்டணியிலே வந்து ஒரு கட்சி கூட அதிலிருந்து விலகாது என்பது ஓரளவுக்கு ஆஹ் தெளிவாக இருக்கிறது. ஒருவேளை இனி வரும் காலங்களிலே வந்து திமுக கூட்டணியிலிருந்து அந்த கட்சிகள் விலகினாலுமே கூட அந்த விலகுகின்ற கட்சிகள் வந்து அதிமுக கூட்டணிக்கு வருமா வராதாங்கிறது ஒரு கேள்விக்குறி. அநேகமாக ஒன்று இரண்டு கட்சிகள் விலகினாலுமே கூட அவர்கள் வந்து விஜயுடைய தமிழக வெற்றி கட்சத்தோட கழகத்தோடு தான் போய் சேருவார்கள் என்பது தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துடன் கூடவும் கூட அதிமுக கூட்டணி வைக்க வேண்டும் என்று பல முறை அவர்கள் முயற்சித்ததாக பின்வா பின்வாயில் வழியாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வருகின்றன. அந்த பேக்டோர் டாக்ஸ் பல முறை நடந்திருக்கின்றன. இரண்டு கட்சிகளும் அதிகாரப்பூர்வமாக அதை மறுத்தாலுமே கூட உறுதியாக அதிமுக வந்து பாஜக மட்டும் பத்தாது, பாஜக இல் பாஜகவை தாண்டி ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்கலாம் என்று அவர்கள் முயற்சி செய்ததாகவும், அதற்கு வந்து விஜயுடைய தரப்பிலே வந்து பெரிய அளவிலே கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. அதாவது துணை முதலமைச்சர் பதவி விஜய்க்கு வேண்டும், இல்லைன்னா வந்து விஜய் வந்து முதல்வராக இரண்டரை ஆண்டுகள், பிறகு எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இரண்டு ஆண்டுகள், சரிபாதி தொகுதிகள், அதுக்கப்புறம் வந்து எழுபது எண்பது தொகுதிகள், இப்படி பலவாறான கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு அதற்கு பிறகு வந்து இதற்கு மேல் பேச்சுவார்த்தை நடத்துவதிலே இப்போதைக்கு எந்த விதமான பயனும் இல்லை என்று அதிமுக முடிவு செய்து விட்டதாகவும் தெரிகிறது. இன்னொரு செய்தி வந்து வருவது வந்து நம்ம பலமுறை இதை நான் ஏற்கனவே சில காணொலியில் போட்டிருக்கிறோம். வந்து அதிமுக மன்னிக்கும் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய வெற்றி வெற்றியை தரம் பெறும் என்று பல கருத்து கணிப்புகள் வந்திருக்கின்றன. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட கருத்து கணிப்பாளர் வந்து உறுதியாக விஜயுடைய கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு நம்பிக்கை ஒருவேளை விஜயுடைய கட்சியை வந்து என்னாலும் சரி நம்ம தனித்தே போட்டியிடுவோம், நம்ம தனியா ஜெயிச்சுவோம்னு ஒரு நம்பிக்கை கொடுப்பதாலே அவர்கள் யாருடனுமே வந்து கூட்டணி வைப்பதற்கான ஒரு முயற்சிகள் எடுக்கவில்லை, அதை பற்றி சட்டை செய்யவில்லை என்றும் சொல்லுகிறது. அந்த சூழ்நிலையிலே அதிமுகவோடு அவர்கள் கூட்டணி வைக்க பெரிய அளவில் ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இதெல்லாமே வந்து இன்றைக்கு இருக்கின்ற கள நிலவரம். இது மட்டுமல்லாமல் பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்திருப்பதாலே பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து ஒரு அதிருப்தியிலே இருக்கிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள். ஒருவேளை பாஜக கூட்டணியில் இல்லை என்று சொன்னால் திமுக கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் வந்து அதிமுகவுக்கு வந்திருக்கலாம், அந்த ஒரு வாய்ப்பை நழுவி விட்டார் எடப்பாடி பழனிசாமி என்று அந்த கட்சியிலே பலரும் கருதுவதாக தகவல்கள் வருகின்றன.
திமுகவை பொறுத்தவரை அவங்க பலமுறை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகட்டும் சரி, இல்லை அமைச்சர்களாகட்டும் சரி, இரண்டாம் கட்ட பேச்சாளராகட்டும் சரி, தெள்ள தெளிவாக வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தன்னுடைய கட்சியை வந்து டெல்லிக்கு அடிமையாக வைத்து விட்டார், டெல்லிக்கு அடிமையாக செயல்படுகிறார்கள், amit shah சொன்னா வந்து எடப்பாடி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார், அதை வெளியே காட்டிக் கொள்ள கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லுகிறார்கள். தேர்தல் நெருங்கி வர வர வந்து இந்த பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, மத்திய அரசு கொள்கை எதிர்ப்பு, இதைத்தான் திமுக அதிகமாக பேசி அதிமுகவுக்கு வந்து ஒரு மாதிரி தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு வந்து மேலும் அவர்களை வலுவிழக்க செய்யும் நடவடிக்கைகள் நடந்து கொண்ட நடந்து கொண்டு இருக்கின்றன. ஏற்கனவே நான் இன்னொரு காணொலி வரிசையாக ஒரு ரெண்டு மூன்று இதற்கு முன்பு போட்டிருக்கிற காணொலிகளை பார்த்தா தெரியும், திமுக வந்து தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு மீடியா நிறுவனத்தை வைத்துக் கொண்டு திமுக மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற பெறப்போவதாகவும், இரண்டாம் இடத்திலே வந்து விஜயுடைய கட்சி வரக்கூடும் என்றும், அதிமுக பாஜக கூட்டணி வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டாலும் கூட ஆச்சரியப்பட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்ற விதமான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. ஆஹ் அதே வேளையில வந்து எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் மேற்கொண்டிருக்கும் அந்த பேருந்து பயணம் பெரிய அளவில் ஆதரவு பெற்றிருப்பதாகவும், பெரிய அளவிலே வந்து அவர் செல்லுமிடமெல்லாம் கூட்டம் ஆஹ் வந்திருப்பதாகவும், குறிப்பாக வட தமிழ்நாட்டில் ஒரு ஒரு ரெண்டு இடங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஒரு சில, சமீபத்திலே வந்து தூத்துக்குடி பகுதியில வந்து அவர் பயணம் செய்தார். அங்கெல்லாம் வந்து பெரிய அளவிலே மக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறார்கள். தானாக முன் வந்து பலருமே வந்து பெரிய அளவிலே கூட்டம் வருகிறது என்று ஒரு கட்டாயம் அதிமுக தரப்பிலே சொல்லப்படுகிறது என்பதிலே சந்தேகமே கிடையாது. ஆனால் இந்த அந்த கூட்டத்தை சம்பந்தப்பட்ட செய்திகள், உற்சாக செய்திகளை தவிர களத்திலே பெரிய அளவிலே வந்து அந்த ஆங்கிலத்துல வந்து இந்த டெக்டானிக் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு பூமியை அதிர்ந்து போகும் அளவுக்கு ஒரு மாற்றம் அல்லது பூமியை அதிர்ந்து போகும் அளவுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதா மீண்டும் முதல்வராவதற்கு என்பது உறுதியாக ஒரு மூன்றாவது மனிதராக வெளியிலே இருக்கக்கூடிய நியூட்ரல் அப்சர்வராக தெரியவில்லை அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. இந்த சூழ்நிலையிலே தொடர்ந்து இந்த மாதிரி அதிமுக வலுவில்லாமல் போய் கொண்டிருந்தால் எப்படி மைத்ரேயன் போனாரோ அதே போல எப்படி வந்து அன்வர் ராஜா போனாரோ அதே போல இன்னும் பலர் இரண்டாம் கட்ட தலைவர்கள், நன்கு அறிமுகமான முகங்கள்லாம் வந்து தொடர்ந்து திமுகவை நோக்கி படையெடுப்பார்கள் அப்படின்னு பலரும் சொல்லுகிறார்கள். இதுல ரொம்ப ஒரு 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 நெருடல் அல்லது ஒரு ஆச்சரியம் என்னன்னு சொன்னாக்க வந்து பரம வைரிகளாகத்தான் அதிமுக திமுக இருவருமே வந்து இங்க அரசியல் செய்து கொண்டார்கள். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதே வந்து கருணாநிதி என்ற தனிநபரை எதிர்த்து தான் அந்த அதிமுகவை தொடங்கினார். ஜெயலலிதா அவர்கள் இருந்தவரை வந்து அதிமுக திமுக தலைவர்கள் ஒருவரை ஒருவர் பொது இடத்துல சந்தித்து பேசுவது கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயமாக இருந்ததெல்லாம் மாறி இன்றைக்கு அதிமுக வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போபவர்கள் வேறு கட்சிகளுக்கு போறாமல் நேராக பரம எதிரியான திமுகவுக்கு செல்வது என்பது பெரிய ஒரு ஆச்சரியத்தை மீடியாவில் ஏற்படுத்தியிருக்கிறது, மக்களிடையே ஏற்படுத்தும் என்பது சந்தேகமே கிடையாது. ஆஹ் ஒருவேளை அந்த தாய் கழகம் அப்படிங்கிற ஒரு ஒரு சொல் வந்து பயன்படுத்தப்படலாம். எல்லாரும் நாங்கள் தாய் கழகத்திற்கு போகிறோம் என்று சொல்லலாம். இப்பொழுது இன்று வந்து பேட்டியளிக்கக்கூடிய மைத்ரேயன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி தன்னை வந்து ஒரு எம்ஜிஆர் ஆகவோ ஜெயலலிதாகவோ நினைத்து கொண்டிருப்பதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அது இல்லாமல் கலையதார்த்தம் தெரியாமல் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து நடந்து கொள்ளுகிறார் என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு பலருமே கூட சொல்லுகிறார்கள். நாமே கூட ஒரு இரண்டு மூன்று மாதம் மாதங்களுக்கு ஒரு காணொலி போட்டிருக்கோம். எடப்பாடி பழனிசாமி வந்து உறுதியாக அவர்களுக்கு நிகரான தலைவர் இல்லை என்பதை அவர் நன்கு அறிந்து கொண்டால் ஒழிய அதிமுக எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் பாஜக தலைவர்கள் பலருமே கூட எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவோடு திரு ஓபிஎஸ் அவர்களையும் திரு டிடிவி தினகரனையும் டிடிவி தினகரன் அவர்களையும் அணைத்து கொண்டு போனால்தான் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்று சொல்லப்பட்டதாகவும் அதற்குமே கூட எடப்பாடி தரப்பு மறுத்து விட்டதாகவும் தான் செய்திகள் வருகின்றன. எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு, இன்னும் கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் இருக்கின்றன அல்லது எட்டு மாதங்கள் இருக்கின்றன என்று வைத்துக் கொண்டாலும் கூட இன்று உள்ளபடியே அதிமுகவுடைய நிலைமை வந்து சொல்லிக்கொள்ளும்படியாக இல்லை அப்படிங்கிறத இந்த நடந்து கொண்ட விஷயங்கள்லாம் காட்டுகின்றன என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆஹ் ஒரு புறம் வந்து அதிமுக பெரிய அளவில் வெற்றி பெறும், ஆட்சிக்கு எதிரான பெரிய கோபம் இருக்கிறது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது என்று பலரும் சொன்னாலுமே கூட அதற்கான அறிகுறிகள், மக்கள் கோபம், பொதுமக்களுடைய கொந்தளிப்பு எல்லாம் தெரியவில்லை அப்படிங்கிறது ஒரு புறம். இன்னொரு புறம் அப்படி கொந்தளிப்பு தெரிந்து மக்கள் கோபம் இருந்தாலும் அது வந்து விஜய்க்கு ஆதரவாக மாறுகிறதோ என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஃபேக்டர் இருக்கிறது என்பது சந்தேகமே கிடையாது. குறிப்பாக பல சர்வேக்கள் வந்து பெண்களுக்கு மத்தியில வந்து பெரிய அளவிலே விஜய்க்கு ஆதரவு இருக்கிறதுன்னு சொல்லுகிறார்கள். அதே போல சிறுபான்மை சிறுபான்மை மக்கள், மைனாரிட்டிகள், கிறிஸ்டியன் ஆகட்டும் முஸ்லீம் ஆகட்டும், அதே போல மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள், அவர்கள் எல்லாமே கூட விஜய்க்கு ஆதரவாக திரும்பக்கூடும் என்றுதான் களத்திலே செய்திகள் வருகின்றன. பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அதிமுக பெற்ற இருபது இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை கூட கேள்விக்குறியாகிவிடுமா என்ற நிலைமைதான் போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையிலே வந்து இந்த மாதிரி ஆப்டிக்ஸ், இந்த பெர்செப்ஷன், மக்களுடைய பார்வையிலே அதிமுக உடைய தலைவர்கள் தொடர்ந்து திமுகவுக்கு மேலும் மேலும் சென்று கொண்டிருந்தால் உறுதியாக திமுகவுக்கு அது ஆதரவாக மாறும், ஒரு பெரிய திமுகவுக்கு பிளஸ் பாயிண்டாக மாறும் என்பது சந்தேகமே கிடையாது. இன்னும் ஒரு சுவாரஸ்யமாக அல்லது தமாஷாக சொன்னாக்க, இன்றைக்கு திமுகவிலே இருக்கக்கூடிய முன்னணி அமைச்சர்கள், முன்னணி தலைவர்கள், பவர்ஃபுல் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து அதிமுகவில இருந்து போனவர்கள் தான். அது செந்தில் செந்தில் பாலாஜி ஆகட்டும் சரி, ராஜகண்ணப்பன் ஆகட்டும் சரி, முத்துசாமி ஆகட்டும் சரி, இவர்கள் எல்லாமே வந்து ஜெயலலிதா அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்தவர்கள். அதுபோல ஒரு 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 மாஸ் எக்ஸோடஸ், ஒரு பெரிய அளவிலான அதிமுகவை விட்டு செல்லக்கூடிய போக்கு தொடர்ந்து நடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி தொடர்ந்து நடந்தால் உறுதியாக அதிமுகவுக்கு வந்து அது வலு சேர்க்காது என்பதில் சந்தேகமே கிடையாது. குறிப்பாக வந்து கூட்டணிகள் அமைக்க அதிமுக திணறிக் கொண்டு இருக்கிறது ஒரு புறம், இன்னொரு புறம் வந்து ஓபிஎஸும் தனி கட்சி ஆரம்பிக்கக்கூடும் என்னும் தகவல்கள் வருகின்றன. டிடிவி தினகரனை உறுதியாக அதிமுக கூட்டணியில் சேர்த்து விடுவோம் என்று கூட எடப்பாடி பழனிசாமி தரப்பு இதுவரை சொல்லவில்லை. இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது இன்றைய சூழ்நிலை அதிமுகவுக்கு வந்து ஒரு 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 அதிமுகவுடைய எதிர்காலத்துக்கு முன்னால் ஒரு கேள்விக்குறி, அதிமுக மீண்டும் வெற்றி பெறுமா என்று ஒரு கேள்விக்குறி இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆப்ரேட்டிங் ஸ்டைலை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். அதை பற்றி நமக்கு பெரிய அளவிலே கருத்து இல்லை. ஆனால் உறுதியாக E P S is not Jayalalithaa or M G R என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லிவிட்டால் கட்டாயம் அதை வந்து திமுக தனக்கு சாத தனக்கு சாதகமாக்கிக் கொள்ளும் என்பதில் சந்தேகமே கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பண்ணிவிடுங்கள். அதிமுக வந்து தொடர்ந்து வலுவிழக்குமா, will it become weak அப்படின்னு அப்படிங்கிறத பற்றி நீங்க என்ன நினைக்கிறேன்னு சொல்லுங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு சுவையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.